ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க. அப்போ காளியம்மா சிவனாண்டி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. என்னது இது, இந்த நேரத்தில் போயிட்டு இந்த சாமுண்டீஸ்வரி எதுக்காக இங்கே வந்தா, வேற யார் வேலையாக இருக்கும், அதோ நிற்கிறவங்களே ரெண்டு பேர் அவங்களோட வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காளியம்மா சிவனாண்டி பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியும் கோவமாக சந்திராவை கத்துறாங்க. என்ன சந்திரா, இவங்க கூடலாம் சிரிச்சு பேசி பொங்கல் வச்சிட்டு இருக்க, உன் மனசுல எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பண்ணுவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திராவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சந்திரா வந்து ஆல்ரெடி ஒரு பிளானோட தான் வந்திருக்காங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா தயவு செஞ்சு கத்தாம நான் எதுக்காக இங்க வந்தேன்னு சொல்லிட்டு கேளு. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, சிவனாண்டி கால் பண்ணி என்னைய மிரட்டினா, நீ மட்டும் எங்க வீட்டுல பொங்கல் வைக்க வரலன்னா அவ்வளோதான் உன் அக்கா கதையை முடிச்சிருவான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கு தான் பயந்து என்ன பண்றதுன்னு தெரியாம நான் இங்க பொங்கல் வைக்கிறதுக்கு வந்துட்டேன். அதை எப்படியோ யாரோ உன்கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க, நீயும் வந்துட்ட. உனக்கு இந்த விஷயம் தெரியாம பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருந்தா நான் கடைசியில எல்லாமே தெரிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி மனசு மாறிடுறாங்க. ஓ அப்படியா சந்திரா, சாரி, என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாம உன்கிட்ட அப்படி கேட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சந்திரா சொல்றாங்க, அக்கா உனக்கு நான் கனவுல கூட துரோகம் பண்ண மாட்டேன், நீ எதுக்குமே பயப்படாத, கண்டவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு நீ இந்த மாதிரி என்னைய சந்தேகப்படாத, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சரி சந்திரா இவ்வளோ நடந்திருக்குல்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, நான் இவங்களுக்கு கொடுக்குற விதத்துல கொடுத்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட சந்திரா வந்து சொல்றாங்க, வேணாம் விடுக்கா, இதுங்களை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டை மாத்தி போட்டுடுறாங்க. இதை கேட்டதுமே மயில் கார்த்தி ரெண்டு பேருமே உடஞ்சு போயிடுறாங்க. மயில் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, என்னப்பா இது, நம்ம அத்தை எல்லா விஷயத்துலயும் ரொம்ப கராரா இருக்காங்க, அவங்க தங்கச்சி விஷயத்துல மட்டும் சென்டிமெண்டா லாக் ஆயிடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கிட்ட கார்த்தி சொல்றாங்க, ஒருத்தவங்க ஒரு தடவை தப்பிச்சிட்டா அடுத்தடுத்து தப்பிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பா என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்க கையும் களவுமா மாட்டதான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து சந்திராவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சந்திரா வந்து கார்த்தி மயில் ரெண்டு பேரை பார்த்து பேசுறாங்க. என்னப்பா உங்க பிளான் ஊத்திக்கிச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, இங்க பாருங்க, உங்க அக்கா உங்க மேல எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க, அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்றோமேன்ட்டு கொஞ்சம் கூட கில்ட்டி ஃபீலிங் உங்களுக்கு இல்லவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சந்திரா சொல்றாங்க, இங்க பாரு, அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு எனக்கு ஒன்றும் அவசியமே கிடையாது, நீங்க என்ன பண்ணாலும் என்னை எங்க அக்கா கிட்ட மாட்டி விடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, எவ்வளவு நாளைக்கு நீங்க ஓடி ஒளிறீங்கன்னு சொல்லிட்டு நானும் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரேவதி கார்த்தி கிட்ட பேசுறாங்க, என்ன ராஜா நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டியே, சித்தியை பத்தி எல்லா உண்மையுமே அம்மா கிட்ட நிரூபிக்கணும்னு நீ கொஞ்சம் நெஞ்சம் கஷ்டப்படலை, ஆனா கடைசியில இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இதை கேட்ட கார்த்தி சொல்றாங்க, நீ எதுக்குமே கவலைப்படாத ரேவதி, எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து சொல்றாங்க, என்னது எல்லாமே நல்லதா நடக்குமா, இன்னும் ஆறு மாசத்துல நீ இந்த வீட்டுல இருந்து காணாம போக போற, அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்ல, கிட்ட வந்துருச்சு, ஆறு மாசத்துக்கு அப்புறம் நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போக போற, நீ வந்து இந்த வீட்டுக்கு நல்லது செய்ய போறியா, இந்த சந்திரா இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது, இந்த ஆறு மாசத்துக்கு அப்புறம் உன்னைய கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறோம் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க.
அப்போ ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, என்ன ராஜா சித்தி சொல்கிற மாதிரி எதுவும் நடக்குமா? எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கு. அம்மா என்னன்னா சித்தி மேலே கண்மூடித்தனமாக நம்பிக்கை வச்சுருக்காங்க. நம்ம என்னதான் சித்தியை பற்றி சொன்னாலும் அவங்க நம்புகிற மாதிரி இல்லை. ஆனால் அவங்கள கையும் களவுமா நம்ம மாட்டி விடணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடைசியில் அவங்க ஏதோ ஒரு பிளானை வச்சு எல்லா விஷயத்துல இருந்து தப்பிச்சிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, நீ எதுக்குமே கவலைப்படாத ரேவதி, கூடிய சீக்கிரமே சந்திரகலாவோட உண்மையான முகத்தை அத்தை கிட்ட நிரூபிக்க தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த நேரத்துல தான் நம்ம ரோகிணி வந்து வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து ரோகிணியை பார்க்குறாங்க. என்னது இது, ரோகிணி எதுக்காக வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க இந்த சைடு ரோகிணி கிட்ட மயில் கேட்குறாங்க, என்னம்மா ரோகிணி எதுக்காக வாந்தி எடுக்கிற? இவ்வளோ நாளாக வாந்தி இல்லாமல் இருந்துச்சு, இப்போ நீ வாந்தியாக எடுக்கிறியே, நீ எடுக்கிற வாந்தியை வச்சே இங்கே இருக்கிறவங்களாம் நீ ப்ரெக்னென்ட்னு கண்டுபிடிச்சிருவாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சந்திராக்கு ஒன்றுமே புரியல. என்னது இது, ஒரு ஒருவேளை ரோகிணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா, அவளுக்கு குழந்தை பிறக்கிற நேரம் இந்த குடும்பம் ஒன்று சேர்ந்துருன்னு வேற சொல்லியிருக்காங்க, ஒருவேளை அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த குடும்பம் ஒன்று சேர்ந்துருமா அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து பயந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ரோகிணி கர்ப்பமா கர்ப்பம் இல்லையான்றதை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரூம் கிட்ட போறாங்க. அப்போ நம்ம மயில் வந்து ரோகிணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி நீ எதுக்குமே கவலைப்படாத, வாமிட் நிற்கிறதுக்கு நான் போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வரேன், அந்த டேப்லெட்டை போடு, அடுத்து வாமிட் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து சந்திரா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக இவ வாந்தி எடுக்கிறா, இந்த விஷயத்த மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலன்னா தலை வெடிச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து அவங்க ரூமுக்கு வெளியிலே நிற்கிறாங்க. அப்போ ரோகிணி வராங்க. ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, என்ன ரோகிணி வாமிட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை சித்தி நான் சாப்பிட்டது எதுவும் ஒத்துக்கலை, அதனால தான் நான் வாமிட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சந்திரா சொல்கிறாங்க, ஏன் இந்த வீட்டில் நீ சாப்பிட்ட சாப்பாடை தானே நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றோம், அது எப்படி உனக்கு மட்டும் ஒத்துக்காமல் போகும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்போ ரோகிணிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த சித்தி வேற ஏதாவது ஒரு எடக்கு முடக்கா கேள்வியை கேட்டுட்டு இருக்கோம், இப்போ நான் என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது ரேவதி வராங்க. ரேவதி வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சித்தி தேவையில்லாமல் எதுக்கு ரோகிணி கிட்ட வம்பு இழுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் உன்கிட்ட இன்னும் பேசலை, என்ன தைரியம் இருந்தா என்னையவே கை நீட்டி அடிப்ப, வயசுல பெரியவங்கன்னு கூட பார்க்காம என்னைய கை நீட்டி வேற அடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ரேவதி சொல்றாங்க, ஆமா பெரியவங்கள மாதிரியா நீங்க நடந்துக்கிறீங்க, நீங்க பண்ற வேலைக்கு நான் அடிச்சதோட விட்டனேன்னு சந்தோஷப்படுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சந்திரா சொல்றாங்க, ரேவதி நீ எவ்வளோ பேசணுமோ பேசு, இந்த கார்த்தி பையன் இந்த வீட்டில் இருக்கிறனால தானே நீ ரொம்ப தைரியமாக சுற்றிக்கிட்டு இருக்க, அவன் இன்னும் ஆறு மாசத்துல இந்த ஊரை விட்டே ஓட போகிறான், அப்புறம் நீ என்னத்துக்கு ஆளாக போறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, முடிஞ்சா என்ன வேணாலும் பண்ணுங்க சித்தி, எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த ஆறு மாசத்துல கார்த்தி அம்மாவோட மனசை மாற்றி அம்மா வாயாலேயே ராஜா வீட்டை விட்டு போகக்கூடாது, இங்கே ரேவதி கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்ல வைக்கல, என் பேர் ரேவதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து சூப்பராக சந்திரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சந்திராக்கு செம்ம கடுப்பாகுது. நேற்று முளைச்சவெல்லாம் என்னைய கேள்வி கேட்குற அளவுக்கு ஆயிட்டாலே அப்படிங்கிற மாதிரி சந்திரா நினச்சிக்கிட்டு இருக்கா. இந்த சைடு ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, வா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்ட. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தி, எங்களுக்கு தெரியும், புதுசாக அக்கறை இருக்கிற மாதிரி சீன் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரேவதி வந்து சந்திரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் போய் நல்லது நினைக்கிறேன் பாரு, என்னை செருப்பாலே அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா போக, அப்போ ரேவதி சொல்கிறாங்க, எங்களுக்கு நீங்கள் நல்லதெல்லாம் நினைக்க வேணாம், கெட்டதை நினைக்காம இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ரேவதி வந்து சந்திராவுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இந்த சைடு நம்ம மயில் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, எப்பா ரோகிணி வேற வாமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்பா, இந்த சின்னத்தைக்கு ரோகிணி வாமிட் பண்ணாலே கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குமே, சின்னத்தை எங்கே எதையாவது கண்டுபிடிச்சு அத்தைக்கிட்ட சொல்லிட்டா பெரிய பிரச்சனையாயிடும்ப்பா, அந்த குழந்தை பிறக்கிற நேரம் இந்த குடும்பம் ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர் சொல்லியிருக்காரு. அதை மனசில் வச்சுக்கிட்டு அத்தை ரோகிணியோட குழந்தைய ஏதாவது பண்ணிடுவாங்களான்னு பயமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, அத்தை அந்த அளவுக்குலாம் மோசமானவங்க கிடையாது. அந்த குழந்தை பிறக்கிறதுக்குள்ள சீக்கிரமாகவே அவங்க அம்மாவோட சாவுக்கு காரணம் பரமேஸ்வரி பாட்டி கிடையாது அப்படிங்கிறத நம்ம நிரூபிச்சிட்டாலே போதும், அத்தையோட மனசு மாறிடும். அதுக்கப்புறம் ரோகிணிக்கு குழந்தை பிறந்தா கூட அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சம் தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து மயில் கிட்ட ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மயில் சொல்கிறாங்க, கார்த்தி நீ என்னதான் எனக்கு ஆறுதல் சொன்னாலும் ஒரு பக்கம் எனக்கு ரொம்பவே பயமா இருக்குப்பா, அத்தையை பற்றி உனக்கு தெரியாது, அவங்க கோவத்தில் என்ன வேணாலும் செய்வாங்க, எப்படியோ என் பொண்டாட்டியும் பிள்ளையும் நல்லபடியாக இருந்தாலே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி மயில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து ரோகிணி வாந்தி எடுத்ததுலேருந்து அதை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அவள் வாந்தி எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் ரோகிணி வாமிட் பண்ணும்போது சந்திரா கேட்குறாங்க, என்ன ரோகிணி ஏதோ மாசமா இருக்கியா, நீ என்ன வாந்தி எடுக்கிறத பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ ரோகிணி வந்து சந்திராவை செம்மையா திட்டுறாங்க. சித்தி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க, மாசமா இருந்தா மட்டும் தான் வாந்தி வருமா, சாப்பாடு எதுவும் ஒத்துக்கலனா கூட வாந்தி வரலாம்ல, அதை சொன்னாலும் நீங்க எங்க நம்ப போறீங்க, நீங்க தேவையில்லாம என்னோட வழியில குறுக்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ரோகிணி சந்திராவை திட்டி விட்டுறாங்க. என்னடி ஆள் ஆளுக்கு வீட்டுல எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அந்த கார்த்தி பையனோட சேர்ந்துட்டு என்னைய எல்லாம் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டீங்களா, இருடி உங்களுக்குலாம் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து போயிடுறாங்க. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.